Hi hello friends, welcome back to our channel Nisha's view. ஒரு வழியாக மழை எல்லாமே ஓஞ்சி போச்சுங்க. இப்போ தான் கொஞ்சம் ஒரு 2 நாளாக வெயில் அடிச்சிட்ருக்கு. உங்கள் ஊர்லலாம் எப்படி மழை இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா Poondu kuzhambu. Always my favourite. உங்களுக்கு ஃபேவரட்டாக என்னன்றது வந்து நீங்கள் சொல்லுங்கள். Poondu kuzhambu, அது கூட வந்து carrot beans poriyal, முட்டை போட்டு எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு குழம்பு சட்டி வச்சுருக்கேன். சட்டி நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா சூடாகட்டும். மறக்காமல் நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். ஐயோ சாரிங்க, தெரியாமல் கடல் பாசியும் சேர்த்து போட்டுட்டேன். சாரி, கல்பாசி. கடுகு, அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரிஞ்ச பின்னாடி கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பூண்டு ஒரு நிமிஷம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். முன்னாடியே பூண்டு கொஞ்சம் உரித்து வச்சுட்டா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் செய்யும் போது. ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் ஒரு 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும், அப்போ தான் வந்து குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்கிறதுக்கு நான் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உங்களோட ஃபீட்பேக் எனக்கு எப்படி வருதுங்கிறத பொறுத்து தான் நான் மேற்கொண்டு வீடியோ போட முடியும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இது நிஷா ஸ்டைல் Poondu kuzhambu. நான் இப்படி தான் செய்வேன். பிகினர்ஸ்க்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா.
இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கின பிறகு நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். நம்ம புளி ஆட் பண்ணுறதுனால தக்காளி வந்து கம்மியாக போட்டாலே போதும். நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து ஊற வச்சுருக்கேன். அதை நல்லா கரைச்சும் வச்சுருக்கேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பொரியல் செய்யறதுக்கு நான் கடாயை வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எனக்கு ஒரு டவுட்டு, ஏன் ஃபஸ்ட்டு வந்து கடுகு போடுறாங்க அப்படின்ற ஒரு டவுட்டு. ஏன் ஃபஸ்ட்டு ஜீரகம் போடலாமே, கடலப்பருப்பு இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் கடுகு போடலாமே, ஏன் முதல்ல கடுகு போடுறாங்க? தெரிஞ்சால் யாராவது கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்மளுடைய கடுகை போட்டுக்கலாம். கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சது பின்னாடி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். சிம்மில் வச்சுக்கலாம், இல்லாட்டி கரைஞ்சிரும். கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
இப்போது தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து சில்லி பவுடர், மல்லித்தூள், அது ரெண்டுலேயும் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு தெளித்து கிண்டிக்கலாம். ஏன்னா அப்போ தான் மசாலா வந்து அடி பிடிக்காது. இப்போ வந்து நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன்ல, அதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள் என்ன கலரில் இருக்குன்னு. இப்போ வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து குழம்பு நல்லா வற்றி வந்ததுக்கப்புறம் நான் காட்டுறேன் பாருங்கள் என்ன கலரில் இருக்குன்னு. இப்போ வந்து நம்ம மீடியமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் கேரட் பீன்ஸை வந்து குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஒரு கிண்டி கிண்டிக்கலாம். எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம தேவைக்கேற்ப சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் சில்லி பவுடர், 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ஒரு 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா வேக வச்சுக்கிறேன். பார்த்திங்களா, நம்ம குழம்பு வந்து நல்லா கொதித்து வருது பாருங்கள். நல்லா வற்றி வருது. இது கொதிக்கிறத பார்த்தா ஏதோ எரிமலை குழம்பு கொதிக்கிற மாதிரியே எனக்கு இன்னும் ஃபீல் ஆகுதுங்க. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு மட்டும் தான் இப்படிலாம் தோணுதா என்னன்னு தெரியல. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ காயும் ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. காய் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து முட்டை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு முட்டையை வந்து இதில் உடச்சி ஊற்றிருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கிளறிக்கலாம். முட்டை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிண்டிக்கலாம். இப்போ நம்மளுடைய பொரியல் சூப்பராக தயாராகிடுச்சு. மறக்காமல் நம்ம ரெசிபியை ஃபாலோ பண்ணிருக்கீங்க, ட்ரை பண்ணி பாருங்கள்.
இல்லடா, அப்படியே பிடிச்சிலடா. அந்த புக்கு.